அம்மா உங்ககிட்ட கைடு வாங்கி தர சொல்லி ரொம்ப நாளாக கேட்குறேன்லம்மா.
நான் என்னம்மா பண்றது, அப்பளம் முதல்ல மாதிரி வியாபாரம் ஓடுறதே இல்லை. இப்போ எல்லாரும் காத்தடிச்சு 4 சிப்ஸ் வச்சிருக்காங்க, அதை வாங்கி எல்லாரும் சாப்பிட்றாங்க. இதை யாரும் விரும்புறது இல்லை.
உண்டியல்ல இருந்து காசு எடுத்து கைடு வாங்கி கொடுத்துமாம்மா.
உண்டியல்ல காசு கம்மியாக தானம்மா இருக்கு, பாதி தான் இருக்கு. கைடு வாங்குற அளவுக்கு இருக்குமா? கைடு ஒரு 300 350 ரூபாய் இருக்கும்ல. சரிம்மா வாங்கிக்க, அடுத்த டைம் நான் உண்டியல்ல இருந்து காசு எடுக்க விட மாட்டேன், சரியா? அக்கா, அவர் கொஞ்ச நாளா காசு அனுப்புறதே இல்லைக்கா வீட்டுக்கு. இன்னும் ஒரு மாசம் மட்டும் டைம் கொடுங்கக்கா, கண்டிப்பா நான் வட்டியை முதல்ல திருப்பி கட்டிடுறேன்க்கா. அப்பளம் வியாபாரமும் இல்லை. என்னம்மா கைடு வாங்கிட்டு வந்துட்டியா? என்னதும்மா இது?
அம்மா, நீ வெயில்லையும் இந்த சூடுலேயும் இருந்தா உனக்கு ஸ்பைல்ஸ் வந்துச்சுலாம்மா, அதனால உனக்கு வாங்கிட்டு வந்தேம்மா. இது கைடு கூட யாரையாவது பார்த்து கூட எழுதிக்கிறேம்மா.